நடிகரும் தேமுதிக கட்சியின் தலைவருமான விஜயகாந்த் நேற்று காலை உயிரிழந்ததை அடுத்து தமிழகமே சோகத்துல மூழ்கியிருக்கு. விஜயகாந்தின் உடலுக்கு திரை பிரபலங்கள் பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இந்த வகையில நடிகர் விஜயும் விஜயகாந்த் உடலுக்கு நேற்று இரவு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தார். விஜயகாந்தின் உடல் நேற்று கோயம்பேட்டில் அவருடைய கட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தது. காலையில் இருந்து திரையுலக பிரபலங்களும் அரசியல் பிரமுகர்களும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு இருந்தாங்க. நேற்று இரவு 10:40 மணி அளவில் நடிகர் விஜய் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்தார். அப்பொழுது கூட்டம் அவரை சூழ்ந்து கொண்டது. காலையிலிருந்து விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நடந்து வர்றதுக்குள்ள பலர் அவரை சூழ்ந்து கொண்டனர். நடிகர் விஜய் விஜயகாந்தின் உடல் இருக்கும் இடத்திற்கு நடந்து வந்து கொண்டிருந்த பொழுது அவரை சுற்றி பாதுகாப்பிற்காக பலர் நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது கூட்டத்தில் இருந்து விஜய் அந்த இடத்திற்கு நோக்கி செருப்பு ஒன்று பறந்து வந்தது. அது மட்டுமில்லாமல் கூட்டத்தில் இருந்த ஒரு சிலர் விஜயை வெளியேறுமாறு முழக்கமிட்டனர். இது குறித்த வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் இப்பொழுது வைரலாயிட்டு வருது. தளபதி விஜய் கேப்டன் விஜயகாந்தின் உடல் அருகே வந்து கண் கலங்கி நின்றிருந்தார். அவரது உடல் இருக்கும் பெட்டி மீது கை வைத்து சில நிமிடங்கள் அவரை பார்த்தவாறு நின்றிருந்தார். பிரேமலதா விஜயகாந்திடம் கலங்கியவாறு பேசியிருக்காரு. சில நிமிடங்களுக்கு பிறகு அங்கிருந்து கிளம்புவதாக இருந்த அவர் மீண்டும் விஜயகாந்தின் உடலை நோக்கி சில வினாடிகள் திரும்பி பார்த்தார். இது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் பரவிட்டு வருது. பிலிம் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்கள முக்கியமானவர் விஜயகாந்த். சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற லியோ படத்தோட வெற்றி விழால நல்ல நடிகர்களின் பெயரை கூறிய விஜய் முதல்ல விஜயகாந்தோட பெயரை தான் சொல்லியிருந்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான உறவு கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கும் மேலாக நீடித்து இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.